வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் படைச் செருக்கு அந்த அதிகாரத்தில் இரண்டாவது குறள். காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேலேந்தல் இனிது. இந்த குறள் பாருங்கள். முதல் குறளை வந்து பார்த்தோம். என் முன்னாடியே என் தலைவன் முன்னாடியே நிற்காத, நின்னாக்கா அப்புறம் நடுக்கல்லாக தான் நிற்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இதில் வந்து யார் கூட போரிடுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து நம்மளுடைய வீரம். இப்போ இன்றைக்கி கூட தேர்தல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு தொகுதியில் பார்த்திங்கன்னா அந்த தொகுதியில் வந்து அப்போ தான் அந்த வருஷம்தான் ஏதோ ஒரு சின்ன சுயேட்சையாக ஒருத்தர் வந்து போட்டியிடுவார். அந்த மனிதரோட வந்து போட்டி போட்டு ஜெயிக்கிறதுல வந்து என்ன பெருமை இருக்குது? ஆனால் அதே தொகுதியில் அல்லது வேறு தொகுதியில் ஒரு முதல்ல வந்து முதலமைச்சராக இருந்தவங்களோ இல்லது வந்து மிகப்பெரிய ஆளுமை உடைய ஒரு தலைவரோ இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து போட்டி போட்டு தோத்தா கூட அது பெருமை தானே. அவரே எதிர்த்து நின்னாயா அந்த தைரியம் இல்லைங்களா? அதே தான் இங்கேயும் அந்த தைரியம் அது சொல்கிறாங்க பாருங்கள். காண முயலெய்த அம்பின், காட்டில் ஓடுற முயலை வந்து அம்பு மூலமாக குறி வச்சு தப்பாமல் அடிச்சிடுறான். அது எப்படி தப்பாமல் அடித்தான் அப்படின்னு நீங்கள் குறளில் வந்து இருக்கா இல்லை என்ன? காண முயலெய்த அம்பின், அம்பினில் முயலை வந்து நீ வந்து அடிக்கிற, அதுதான் சொல்லியிருக்காரு. அந்த அம்ப அந்த முயலை சரியாக அடித்தோமா அப்படின்னா அது வந்து அது வந்து எங்கே இருக்குன்னா அடுத்த வரியில் இருக்குது. யானை பிழைத்த வேலை இது. யானை வந்து யானை வந்து இவன் தாக்குறான், ஆனால் யானை வந்து அடிபடுறது இல்லை, அது பிழைச்சி போயிடுறது. அப்போ இந்த முயல் என்ன ஆகலை, பிழைக்கலைன்னு அர்த்தம். அதுலேருந்து இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போது ஒரு அம்பை விட்டு காட்டில் ஓடக்கூடிய முயலை வந்து அடித்து அந்த குறி தவறாமல் அதை அடிப்பதை காட்டிலும் யானையை நேருக்கு நேர் ஒரு திறந்த வெளியில் நேருக்கு நேர் நின்று யானை மேலே ஒரு வேலை எறிதல் இனிதுன்னு இங்கே இருக்காரு. இங்கே இனிதுக்கு நன்று அப்படின்ற பொருள் வருது. நன்று அப்படின்னா அது வீரம் அப்படிங்கிறார். எப்படி இது இங்கே வந்து யானைன்னு தான் இருக்குது, காட்டில் யாருன்னு இல்லை. ஆனால் பரிமேலழகர் பொருள் எழுதும்போது என்ன எழுதுறாரு? அது வந்து வெள்ளிடை அப்படின்னு. வெள்ளிடைனாக்கா அப்படி நிலத்தில் வெறும் நிலத்தில் நிற்கிறது அப்படின்னு, எந்த மறைவும் இல்லாமல் அப்படின்னு எழுதுறாரு. அதை எப்படி வந்து அவர் வந்து எழுதினார் அப்படின்னா, இங்கே கானகத்தில் முயல் இருக்குது அப்படிங்கிறதுனால இது வந்து திறந்த வெளியில் இருக்குன்னு எழுதுறாரு. இங்கே வந்து வேல் ஏந்தல் இனிது அப்படின்னா வேலை எடுக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஆனால் வேலை ஏந்துறது மட்டும் இல்லை, அந்த வேலை வந்து யானை மேல் எரிதல்.
இது வந்து எவ்வளோ வந்து கஷ்டம்னு பாருங்கள். ஏன்னா யானை வந்து காட்டுக்குள்ளே இல்லை, வெளியில் நிலத்துல இருக்குது. வேலை வந்து நீங்கள் தூரத்துலேருந்து எரிய முடியாது. யானை இருந்ததுன்னா யானையை வந்து நேருக்கு நேராக நின்று தான் வந்து அந்த வேலை வந்து எரிய முடியும். அப்போது காட்டில் இருந்தாலாவது மறைஞ்சிட்டு வந்து அந்த வேலையை வந்து எய்த முடியும், ஒரு மரத்துக்கு முன்னாடி நின்றுட்டு. திறந்த வெளியாக இருக்கும்போது அந்த யானை பார்க்குற மாதிரி நின்றுட்டு தான் நீங்கள் வந்து எரிய முடியும். அதுவும் வேல், அப்போ பக்கத்தில் நின்றுட்டுருக்கணும். யானையை வந்து ஒரு இப்படி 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 தள்ளிச்சுன்னா போதும், நம்ம போய் வந்து அவ்வளோதான். ஆனால் இத்தனையும் மீறி அவன் வந்து நிற்கிறான் துணிந்து அப்படின்னா, நீ அந்த யானை மேலே வேலை எரிஞ்சு அந்த யானை அதை பற்றி கண்டுக்காமல் அது போயிடுச்சுன்னா கூட அது உனக்கு வெற்றி தான், அது உனக்கு வீரம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வலிமை குறைந்தவன்கிட்ட சண்டை போட்டு அவனை ஜெயிக்கிறத விட வலிமை மிகுந்தவனிடமிருந்து மிகுந்தவனிடம் நம்மளுடைய திறமையை காட்டி தோத்தா கூட அது வந்து பெரிய பெருமை தான், வீரம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போர்க்களமாக இருக்குது, போர்க்களத்துக்கும் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. இதில் பாருங்களேன், போர்க்களம் அப்படின்றது எதுவுமே வரல. படைச்சிருக்குன்னு இருக்குது, ஆனால் படையை பற்றி எதுவுமே வரல. இது வந்து நம்ம இந்த அணி வந்து படிச்சிருக்கோம், என்னென்னு யோசிச்சு வைங்க. நாளைக்கு பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.